நமது தேவையே பிறருடைய நன்மைதான். கையில இருக்கும் போதே கொடுத்துடணும். மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். எவன் சொத்துக்கோ நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு.
இங்கே உக்காந்துருவா,
ஆமாம், அது உட்காந்துரு.
இங்கே உக்காந்துருவா.
ஆமாம், அது உட்காந்துரு. போ போம்மா, போ போ, ரோடு தானே. நீங்கள் போங்க. ஆ, நான் பார்த்துக்கிறேன்.
வருஷமாக வண்டி ஓட்டுறேன். என் பேர் சங்கர். மயிலாப்பூர் சித்திரகோலம் ஆவின் பக்கத்தில் தான் ஸ்டாண்டு. மறந்தும் மறைந்தும் மறையாமல் இருக்கும் மக்கள் திலகம் ரசிகர் நான். MGR பக்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு எழுபத்தெட்டுலேருந்து MGR ரசிகராகிறேன். அவரை மறக்க முடியாது. கொடுக்குறதுல அவர் கர்ணனையே மிஞ்சியவர் MGR. படத்தில் நல்ல நல்ல கருத்தெல்லாம் மக்களுக்கு சொல்லிக்கிறாரு. எவ்வளோ தானம் தர்மம் பண்ணிக்கிறாரு. அவரை விட்டு இது வேறு எதுலேயும் மாறுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. இன்னும் சாகிற வரைக்கும் அவர்கிட்ட அவருடைய இதில் தான் இருப்பேன் நான். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் படத்தில் என்னென்ன சொன்னாரோ அதை நிஜ வாழ்க்கையிலேயே பண்ணிட்டு போனவர். ஒரு பட ரிச்சாகாரம் படத்தில் சுருள் சுற்றுவார். ஆனால் அந்த சுருள் இன்னும் இன்ன வரைக்கும் எந்த படத்துலையும் வரல. அதில் வந்து கொஞ்சம் ஏமாந்தா அவர் சுற்றுற ஆளே போட்டுரும். அவளை பொம்மர் மாதிரி சுற்றுவார். அதையே ஆஃப் அன் ஹவர் காட்டுவான். வந்து பைட்டு MGRனால பைட்டு தான். அவருடைய படம் பார்த்தா உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கிறவங்க கூட ஏந்து நிற்பான். அந்த அளவுக்கு அவருடைய இது வந்து நம்மளுக்கு மனசை கவர்ந்து இது ஆயிடுச்சு.
நான் முப்பது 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 முப்பத்தஞ்சு வருஷமாக வண்டி ஓட்டுறேன். MGR ஐ தவிர வேறு இதே கனி புக்கு விற்கிது, லஸ்கார்னரில் விற்கிது. இருபத்தி நாலு வருஷமாக அந்த இதே கனி புக்கு வாங்கினுக்கிறேன். அந்த புக்கில் இருக்கிற ஸ்டில்லை அப்பப்போ வண்டியில் மாட்டுவேன். அப்பப்போ மா ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஸ்டில்லுங்களை மாற்றிக்கினே இருப்பேன். அதை மக்கள் வந்து என்னை பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, என்ன ஸ்டில்லு வச்சுக்கிறான்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டு போவாங்க. அதனால் எனக்கு மக்கள் திலகம் மறக்க முடியாது. மக்கள் திலகம் வாழ்க
இல்லை, அந்த நம்மள மாதிரி அவரும் ஒரு ரிக்ஷாக்காரன், ரிக்ஷா ஓட்டுறாரு அந்த மாதிரி.
பண்ணார்.
அதனால நீங்க ரிக்ஷா ஓட்டுறீங்களா இல்லை தொழிலா இதை எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை, அதனால இல்லை. ஏன்னா அவர் அவர் அந்த படம் வரும்போது நான் வேறு வேலை செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் தொண்ணூத்தஞ்சில் தான் நான் வண்டிக்கு வந்தேன், ரிச்சா வண்டிக்கு. என்னன்னா அந்த படத்தில் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக போடுவார். அவர் வயசுக்கு அந்த அளவுக்கு போடுறது பெரிய விஷயம். இன்னும் அந்த சண்டை காட்சி எந்த படத்துலையும் வரல.
ரிக்ஷா ஓட்டிட்டு சண்டை பண்ணுவார், சண்டை சுத்துவார்.
ஆமாம், ரிச்சா ஓட்டிங்கன்னா கொம்பு சண்டை போடுவார். அவருக்கு கொம்பு சண்டை தெரியும், கத்தி சண்டை தெரியும், பாக்ஸிங் தெரியும், எல்லாமே நேச்சுரலாக பண்ணக்கூடியவர். ஆ எந்த ரிச்சாவும் வந்து ரிவேர்ஸில் வராது.
இன்றைக்கு அவரை
ஆனால் MGR ரிச்சா வந்து ரிவேர்ஸில் வரும். அதுக்கு காரணம் என்ன, ரிச்சாவில் வந்து ரெண்டு பிரிவில் இருக்கும். அந்த ரெண்டு பிரிவில் சைனை தூக்கி மாற்றிட்டு மாற்றினா தான் அது ரிவேர்ஸில் இதுவாகும். ரிவேர்ஸில் போகிற மாதிரி ஒரு பிரிவிலும் ஃப்ரண்ட்டில் போகிற மாதிரி ஒரு பிரிவிலும் வச்சு செட் பண்ணியிருப்பாங்க. MGR பார்த்தீங்கன்னா ஒரு ஓலக்கோட்டை நாலு இதில் வந்து சண்டை போடுவார். அந்த சண்டை போடும்போது ரிச்சா பின்னாடி வரும். நம்ம சாதாரணமாக மெரிச்சா சார் ரிச்சா பின்னாடி வராது. காலை ஊனிங்கன்னு தான் நம்ம பின்னாடி தள்ளணும். அதனால் அவர் அந்த சண்டை போடுறது எந்த படத்துலையும் வரல. லாஸ்ட்டு போயிட்டு ஆஃப் அன் ஹவர் காட்டுவான். அந்த ஆஃப் அன் ஹவர் ப போயிட்டு வந்து சுருள் போயிட்டு பம்பரை மாதிரி சுற்றுவார். அதே வந்து மக்களுக்கு வந்து நல்லா பிடிச்சி அந்த படம் நல்லா ஓடிச்சு. பாரத பாரத ரத்னா பரிசை வாங்கிக்குது அந்த படம். சுருள் போயிட்டுன்னா வந்து அதுக்கு முன்னாடி இந்த சாவு ஒரு காலத்தெல்லாம் வந்து சுருள் போயிட்டு தான் சுற்றின்னு போவோம், சுருள் தான் சுற்றின்னு போவாங்க. அதில் கொஞ்சம் கேப் விட்டு சுற்றணும். இல்லை புல்லா ஜனம் நெருங்கிடுச்சுனாக்கா அதை அவங்களே போட்டுரும், சுற்றுற ஆளே போட்டுரும். அது ஒன்று சுருளுனாக்கா நாலு சில்வர் அஞ்சு சில்வர் தகடு இருக்கும். அதில் கைப்பிடி வச்சு வச்சுருப்போம். அதை வந்து பக்குவ ப பக்குவமாக சுற்றுற ஆளுக்கு தான் தெரியும். அது நல்லா கரெக்டாக ஸ்டெப்பு வச்சு சுற்றணும். அது MGRக்கு மட்டும்தான் சுற்றுவோம். அதே அந்த சுற்றுறது இந்த படம் எந்த படத்துலையும் வரல ஒன்றும். இனி வருமானன்றதும் தெரியாது.
இல்லை அந்த இந்த மாதிரி அவர் எப்படிங்க அவரு
அடி இல்லை இல்லை அடிமை பெண்ணில் வந்து சிங்கத்துக்கிட்ட சண்டை போடுவார். அப்புறம் இன்னொரு தாயகாத்து தாய்க்கு பெண் தாரம் படத்தில் வந்து மாட்டுக்கிட்ட சண்டை போடுவார், சி இப்போ சிறுத்தைக்கிட்ட சண்டை போடுவார், பல்லாண்டு வழக்க படத்தில் முதலக்கிட்ட சண்டை போடுவார். அவர் இருக்கிற மிருகம் எல்லாருக்கிட்டே சண்டை போட்டாருங்க. நாயும் வளர்த்தாரு, சிங்கமும் வளர்த்தாரு. அவர் வந்து மக்கள் திலகம் இற இறக்குற டைமில் ஷோ வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அந்த பேட்டி வந்து மக்கள் திலகம் வீட்டுக்கு போனால் நம்பி போகலாம், ரெண்டு எந்த இருபத்தி நாலு மணி நேரம் அடுப்பு எரியுதுன்னா அது ரெண்டு இடம், ஒன்று மக்கள் திலகம் வீடு, இல்லைன்னா சென்ட்ரல் ஜெயிலு. இது ரெண்டு இடத்துல தான் வந்து அடுப்பு அமையாத வந்து எரிஞ்சிக்கினே இருக்கிற நேரம் அது மக்கள் திலகம் வீடும் சென்ட்ரல் ஜெயிலும் தான் அப்படின்ட்டு சோ சாரு பேட்டி கொடுத்துருந்தார். அது உண்மைதான். எந்த நேரம் போனாலும் சாப்பாடு, காலையில் மத்தியானம் நைட்டு எல்லாம் வெளியூர்லேருந்து பஸ்ஸில் வருவாங்க, டூரிஸ்ட் வந்து மக பார்க்க மக்கள் திலகம் பார்க்க வருவாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு. அவர் வீட்டுக்கு போனால் ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்ற, ஏன்னா அவர் வந்து ஆதி காலத்துலேருந்தே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு தான் அவர் வந்து சின் நாடகத்துக்கு வந்து, நாடகத்தில் சினிமாவுக்கு வந்து, சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்து, அரசியலேருந்து முதலமைச்சர் ஆனார். அதனால் அவருக்கு அந்த கஷ்டம் தெரியும். எத்தனை நாள் பச்சை தண்ணி குடிச்சிட்டு படுத்துருந்துக்கிறாரு. அந்த இது வந்து யாருக்கு வரும்? மக்கள் திலகம் ஒரு ஆளுக்கு தான். இனி வந்து அவர் அவரை மாதிரி ஏழு பேர் எட்டு பேர் அவருடைய மூஞ்சி இருக்கலாம், ஆனால் அவருடைய மனசு வந்து கொடுக்குற மனசு யாருக்கும் இருக்காது. MGR மாதிரி நாலஞ்சு பேர் இருப்பாங்க. மலேசியாவில் ஒரு MGR இருக்கிறாருன்றாங்க, நாமக்கல் MGRன்றாங்க, எல்லாம் இருக்கலாம். ஆனால் கொடுக்குற மனசு யாருக்கும் வராது. அவர் ஒருத்தருக்கு தான். அவருக்கு வாங்குறதும் தெரியாது, கொடுக்குறதும் தெரியாது. கிட்டத்தட்ட பார்த்தா அவர் மலையூர் மாமியா மாதிரி. இல்லை இருக்கிறவங்ககிட்ட எடுத்து இல்லாதவங்க கொடுத்தோம்னா அது நிஜ வாழ்க்கையில் பண்ணவரே இவர் தான். ஆனால் ரெண்டாவது ரெண்டாவது அவர் இறக்குற வரைக்கும் அவருடைய மனசில் ஏழை ஜனங்களை பற்றி தான் கா இதுவாக இருக்கும்.
அன்னைக்கு சொந்தக்காரனா உங்களுக்கு அது யாருன்னு தெரியாது அவருக்கு.
எப்பவும் ஏழை ஜனங்களை பற்றி தான் நினச்சின்னு இருப்பார். அவர் சம்பாதிக்கிற வருமானம் வந்து ஏழு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம், பாஞ்சு லட்சம் இப்படி தான் வாங்கினார். இப்போ கோடிக்கணக்கில் வாங்குறாங்க. இந்த மக்களுக்கு என்ன செய்கிறாங்க? ஒன்றும் செய்கிற மாதிரி தெரில. எங்களை மாதிரி ஏழை ஜனங்களுக்கு கோட்டுலாம் வாங்கி கொடுத்தாரு, ரிச்சாக்காரங்களுக்கு கோட்டு வாங்கி கொடுத்தாரு. அந்த சினிமாவில் ஒரு ஒரு வசனம் என்னென்ன சொன்னாரோ அப்படியே அப்படியே கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க ஸ்கூலு கண்ணு தெரியாதவங்க காது கேட்காதவங்க ஸ்கூலு இது பண்ணுறேன்னு சொன்னார் சினிமாவில்.
தாய் மேல ஆணை, தமிழ் மேல ஆணை, குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன்னாரு. அவர் வீட்டுக்கு பின்னாடி கண்ணு தெரியாதவங்க காது கேட்காதவங்க ஸ்கூல் ஓப்பன் பண்ணி அதுக்கு ஒரு டெஸ்ட்டு ஏற்படுத்தி அதுக்கு ஒரு ஆளை நியமித்து பண்ணார். அதே மாதிரி சத்யா ஸ்டுடியோவும் வந்து வேலை செய்கிறவங்க எல்லாரும் சரி பங்கமாக எடுத்துக்கணும், அதோடைய செலவெல்லாம் போக சரி பங்கு பங்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல ஒரு படத்தில், நாடோடி படத்தில் சொல்லுவார். நான் எனக்கு வீட்டில் இருக்க இஷ்டம் இல்லை, தொழிலாளர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி இது எல்லாம் வேலை செஞ்சு வர லாபத்தை எல்லாம் பங்கு போட்டு எடுத்துங்கன்னுவார். அதே மாதிரி தான் சத்யா ஸ்டுடியோவும் பண்ணிக்கிறார். அது ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு வசனம் MGR வசனத்தை வந்து மறக்க முடியாது. நல்லது செய்கிறதுன்னா அவரை பார்த்து தான் கற்றுக்கணும்.
இல்லை உங்க வீட்டில் தாய் தகப்பன் பார்த்துருக்காங்க.
அவர் படத்தில் வந்து எந்த சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ இல்லை குடிக்கிற மாதிரியோ, அதாவது குடிக்கிறதும் சிகரெட் பிடிக்கிறதும் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் ஆக்ஷன் பண்ணுவாரே தவிர நிஜம் நிஜமாலே சிகரெட்டை கையில் வச்சுன்னு பிடிக்கிறதோ இல்லை தண்ணி அடிச்சுட்டு இது பண்ணுறதோ கிடையாது. அவர் ஆபத்துன்னா அவர் பக்கம் அப்படி வந்து நிற்பார். அடுத்த சீனை MGR வந்து காப்பாற்றுவாருன்ற ஜனங்க வந்து ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி உடம்பு சரியில்லை நம்ம படுத்துனுக்குறோம் அப்படின்னாக்கா அவர் படத்தை பார்த்தா போதும், நம்மளுக்கு தானாகவே சுறுசுறுப்பு வந்துடும். நம்ம என்ன ஆ MGR படம்டா, நாங்களாம் அந்த காலத்துலலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தஞ்சிலலாம் காலையில் ஏந்து வந்தால் நேராக போஸ்ட்டு தான் போய் பார்ப்போம். வாத்தியார் படம் என்ன ஓட்டிக்கிறான், காம காம தேட்டரில் என்ன ஓட்டிக்கிறான், கபால் தேட்டரில் என்ன ஓட்டிக்கிறான், நூன் ஷோ எம்ஜிஆரா த்ரீ ஷோ MGR படமா அப்படின்னு. காலையிலே நாற்பது பைசா டிக்கெட்டு, காமதேனில் நாற்பது பைசா டிக்கெட்டு, கபாலியில் முப்பத்தாறு காசு டிக்கெட்டு. அடி உத போலீஸ்காரட்டம் அடி உத வாங்கி படம் பார்த்துக்கிறான். ஒளிகளுக்கெல்லாம் நூறாவது படம் MGR நூறாவது படம். அப்புறம் வந்து நாங்கள் வந்து படம் எவ்வளோ ஜனம் வந்தாலும் சரி போயிட்டு டிக்கெட்டை வாங்கின்னு படம் பார்க்காத திரும்ப மாட்டோம். சப்போஸ் டிக்கெட்டு கிடைக்கலனால அடுத்த ஷோக்காக இருந்து படம் பார்த்துட்டு தான் வருவோம். வந்து நாங்கள் ஒரு பத்து பேருக்கு கதை சொல்லுவோம், இந்த படம் வாத்தியார் படம் இப்படி இருக்குதுடா, அப்படி இருக்குதுடா, இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு சொல்லுவான். அதனால் வாத்தியாரை வந்து மறக்க முடியாது.
இல்லைண்ணே, வாத்தியம்
ஆமாய்யா, அவரு அது ஐயா அவரு வந்து அவரை வச்சு சாப்பிட்றவங்க நிறைய பேர். எனக்கு என்னுடைய மன திருப்திக்கு தான் நான் இதை வச்சு ஜனங்களுக்கு வந்து பப்ளிசிட்டி பண்ணுகிறேன். ஜனங்க வந்து MGR ஐ வந்து மறக்கக்கூடாதுன்றதுக்கோசம் தான் நான் வந்து அப்பப்போ ஆ வரா ஒரு குழந்தைப்பா வண்டியில் போவோம், இது பாரா MGR, இது பாரா MGR ரசிகர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து இது பண்ணுறேன். நான் முப்பத்தஞ்சு வருஷமாக மயிலாப்பூரை வண்டி ஓட்டுனுக்கிறேன். எனக்கு எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அதே மாதிரி MGR படம்னா அன்றைக்கி வீட்டில் உக்காந்து அந்த படத்தை பார்த்துட்டு தான் வருவேன். ஏன்னா எனக்கு MGR மேலே அவ்வளோ உயிர்,
உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் காசு, அதுலேயும் இவ்வளோ செலவு பண்ணிட்டீங்கன்னா MGR
கொஞ்சம் காசு. ஆனால் நான்
சொல்லுங்க MGR.
நான் நான் வந்து இப்போ இதே கனி புக் இதே கனி புக்கு வந்து லஸ் கார்னரில் விற்கிறான். நானும் இருபத்தி நாலு வருஷமாக அந்த புக்கு வாங்கினுக்கிறேன். ஏன்னா புக்கு நிறைய இருக்குது. அதை வந்து அப்பப்போ அப்பப்போ நான் அந்த வண்டியை வண்டியில் மாற்றிக்கினே இருப்பேன். போகிற ஜனங்க திரும்பி பார்ப்பாங்க, என்ன ஸ்டில்லு வச்சுக்கிறான் அப்படின்னு ஒரு ஆர்வமாக திரும்பி பார்ப்பாங்க. அதே மாதிரி இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாருன்னு ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னாரு. அது இன்னமும் நடந்துன்னு வருது, இன்னமும் நடக்கும். நாடு இருக்கிற வரைக்கும் MGR பேர் இருக்கும்
ஆனா MGR
அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆதி காலத்தில் அதான் சொல்கிறேன்னே, MGR ஏழு லட்சம் எட்டு லட்சம் ஒரு படத்துக்கு வாங்கிக்கிறாரு, பாஞ்சு லட்சம் வாங்கியிருக்காரு லாஸ்ட்டு. இருபது லட்சமே வாங்கியிருக்கட்டும். அதில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஏழை ஜனங்களுக்கு செலவு பண்ணுறதுன்னு தனியாக ஒதுக்கிடுவார். இப்போன்னா ஒவ்வொருத்தரும் கோடி கணக்கில் வாங்குறாங்க. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு ஏழை ஜனங்களுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் யாருக்கும் வரமாட்டேங்குது. அது அவங்க சம்பாதிக்கிற காசு அதை நம்ம எதுக்கு செலவு பண்ணணும்னு நினைப்பீங்க. அதுதான் தர்மம். தர்மம் தான் லாஸ்ட் வரைக்கும் நம்மளை காப்பாற்றும். நீங்கள் தர்மம் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கிற சந்தோஷமே வேறு. அது பண்ணி பண்ணி தான் MGR வந்து இந்த அளவுக்கு ஆளாகி MGR செத்து முப்பத்தி ஏழு வருஷம் ஆகுது. நூற்றி எட்டாவது பிறந்த நாளைக்கு நான் பேசினிக்கிறேன். அவர் வந்து கொடுக்குறதுல வந்து யாரையும் கம்பல் இப்போதைக்கு கம்பல் பண்ணி பார்க்க முடியாது. MGR MGR தான்,
இன்னைக்கு வர எந்த அரசியல்வாதியும் அந்த இடத்த பிடிக்க முடியாது.
எந்த அர்த்தம் பிடிக்க முடியாது. MGR ஐ பற்றி பேசலாம், கொள்ளலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் MGR பண்ணதை யாரும் பண்ண முடியாது. அவர் ஆ பார்த்துக்கிறேன்.
MGR பண்ணலாமா?
நான் காலைல கூட ம மக்கள் டிவியில் ஒரு MGR ரசிகர் தான் அவர். அவர் ஐயங்கார், கோபால்னு பேர். அவரும் இதை மாதிரி MGR பைத்தியம் தான். அவரு வந்து மக்கள் டிவியில் MGR வேஷம் போட்டுன்னு உலக சுற்று வாலிபன் பாட்டு பாடினார். அதை நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அவரும் எனக்கு ஃப்ரெண்டு தான். அவரும் எனக்கு ஃப்ரெண்டு தான். அவர் ஐயங்கார். அவர் அவர் சில சினிமாவில் கூட நடிச்சிருக்காரு. அவர் ஒரு பத்து பாஞ்சு படம் நடிச்சிருக்காரு. சின்ன வயசில் அவர் அவங்க அப்பா MGR கிட்ட அவரை தூக்கின்னு குழந்தையா இருக்கும்போது தூக்கின்னு போனோம். MGR வாங்கி முத்தம் கொடுத்து தான் கொடுத்துக்கிறாரு. அதுலேருந்து அவரும் அவரும் வந்து MGR மேலே அவரை பற்றாரு, இருந்துக்கிறாரு, இன்னமும் இருக்கார்.
எம் MGR பாடல்கள் அன்னைக்கெல்லாம் ரேடியோவில் ஸ்கூல் போகிற முன்னாடி கேட்க திருடாதே, அது நிறைய நல்ல தத்துவம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு அந்த பாட்டு கேட்காங்கன்னா இன்னைக்கு இருக்க பசங்க சீக்கிரமே கஞ்சா அடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, கெட்ட உள்ள போகிறாங்க. அந்த பாடல்கள் எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம். அது MGR இப்போ இருக்கிறவங்க சிகரெட் பிடிக்கிற மாதிரியும் காட்டுறான், குடிக்கிற மாதிரியும் காட்டுறான். அது மாதிரி காட்டக்கூடாது. காட்டினா அவங்களுடைய இமேஜ் தான் பாதிக்கும். இப்போ விஜய் படம் எடுத்துக்கோ, அஜித் படம் எடுத்துக்கோ, சிகரெட் பிடிக்கிற மாதிரியும் காட்டுறான், குடிக்கிற மாதிரியும் காட்டுறான். அது வந்து அது நல்லது கெட்டதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் அவங்க இது பண்ணிடுறாங்க.
உங்களுக்கு சோகம்னா என்னைக்காவது மனசு கஷ்டம்னா MGR பாட்டு கேட்பீங்கன்னா என்ன பாட்டு கேட்டால் உங்களுக்கு உற்சாகம் வருமே?
எனக்கு MGR பாட்டு இதுதான் கரெக்டாக சொல்ல முடியாது, எல்லா பாட்டுமே பிடிக்கும். MGR பாட்டுனால விவசாயி படம், விவசாயி விவசாயி அந்த பாட்டு நல்லா பிடிக்கும். அவன் ரிச்சாக்காரன்ல அங்கேயே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அந்த பாட்டும் நல்லா பிடிக்கும்.
உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால்.
ஆ உன்னையார் அந்த பாட்டும் நல்லா பிடிக்கும். நல்லா பூமழை தூதி அந்த பாட்டு எனக்கு கண்ணில் தண்ணி. வீட்டில் படுத்திருந்தவன் கல்யாண ஊர்வலத்தில் அந்த பாட்டு பாடின்னு போகிறாங்க. நைட்டு மணி பத்து. வீட்டிலேருந்து அந்த பாட்டை கேட்டு நான் ரோடு வரைக்கும் வந்துட்டேன். ஐயா யார் பாடுறா பார்க்கலான்ட்டு. ஏன்னா அந்த படம் வந்து ரெண்டு ஆக்ஷன் MGR, ஒருத்தர் வில்லனாக பண்ணியிருப்பார், ஒருத்தர் ஹீரோவாக பண்ணியிருப்பார். அந்த படம் நினைத்தது மோடி போல எனக்கு நான் நான் பிடிக்கும். வந்து மலைக்கெல்லாம் பிடிக்கும். எல்லாம் MGR படம் எதுவும் பிடிக்காத படம் எதுவும் கிடையாது. எல்லாம் MGR படம் எல்லாமே பார்ப்போம், விரும்பி பார்ப்போம். அது
ஆனா அவர் வந்து திறமைசாலி. அந்த காலத்திலேயே டபுள் ஆக்ஷன் அவரே எடுத்திருக்காரு.
ஆமாம்,
மலேசியா போய் வந்து நிறைய படங்கள் அவரே எடுத்திருக்காரு.
நிறைய படம் எடுத்துக்கிறேன், சொந்தமாக எடுத்துக்கிறேன்.
இன்னைக்கும் ஆஹ் அதான் அந்த மாதிரி இன்னைக்கு அந்த நடிகர் இல்லையே. அவரே நடிக்கிறாரு, அவரே டைரக்ஷன் பண்றாரு.
ஆஹா, அவரே பண்ணார். ஏன்னா அவர் அவர் வந்து அவர் இருந்த காலத்தில் வந்து ஜனங்களும் சரி சினிமா ஆக்டரும் சரி அவருக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவருக்கு அவரை பார்த்தாலே ஒரு மனசில் ஒரு இது வரும், சங்கம் பயம் வரும்.
நாகேஷா இருக்கட்டும், தேங்காய் சீனிவாசனா இருந்தாலும், ஐசக் ஹாசன் அண்ணே அண்ணே அண்ணே.
ம் ஆமாம் ஆமாம், தேங்காய் சீனிவாசன், ஐஸ்வர்யாவில் அவங்கெல்லாம் MGR பற்று உள்ளவங்க. நாகேஷும் பற்று உள்ளதான். எல்லாம் சின் அவர் பண்ணது சினிமா ஆக்டருக்கு துணை நடிகர்களுக்கு நிறைய பண்ணிக்கிறாரு. ரெண்டாவது துணை நடிகர்கள்லாம் வந்து சம்பளம் வரலன்ட்டு MGR கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் போச்சு. அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்துட்டு எங்கெங்க மீட்டிங் பேசுகிறாரு அங்கங்கெல்லாம் சொல்லுவார், ஹீரோக்கள் கொடுக்குற காசை எடுத்து கொஞ்சம் துணை நடிகர்களுக்கு கொடுங்க, ஏன்னா அவங்க காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்குறாங்க, ஹீரோவுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதில் கொஞ்சம் பிடிச்சி துணை நடிகர்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு மயிலை மாங்கல்ல மீட்டிங்கில் பேச நானே நானே கேட்டுக்கிறேன்.
ஒரே
ஆ ஆமாம், நான் MGR அதாவது MGR யாராவது பசி பட்னின்னு வந்தாக்கா யாராவது போய் நீங்கள் MGR ரசிகராக பார்த்து இல்லை ரொம்ப கஷ்டப்படுறவங்களா பார்த்து எதாவது ஹெல்ப் பண்ணுங்க, உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். ரெண்டாவது தர்மம் தான் தலை காக்கும். வாத்தியாரே சொல்லிட்டு போயிரு, தர்மம் தலை காக்கணும். அது அவர் விஷயத்தில் ஒரு ஏழு எட்டு வாட்டி அவரை காப்பாற்றிடுச்சு. உடம்பு சரியில்லை அவருக்கு, அவ்வளோதான் அது ஏதோ. ஆனால் ஜனங்க மனசில் வாழ்ந்துருக்கிறாரு. இன்னமும் MGR வந்து ஜனங்க மனசில் வாழ்ந்துருக்கிறாரு, இன்னமும் வாழ்வார். நாடு இருக்கிற வரைக்கும் அவருடைய பேர் இருக்கும். அண்ணா நாம வாழ்க, புரட்சி நடிகர் MGR வாழ்க.
நாடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். நடுப்புற இருபத்தஞ்சி வயசு இருபது வயசு உள்ள இளைஞர் நண்பர்களுக்கு குடிக்காதீங்க. நான் ரிச்சா ஓட்டுறேன், நான் குடிக்கிறேன்னு சொல்லி நான் சொல்ல, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. முப்பத்தஞ்சு வருஷம் அது நான் அந்த குடி குடி பழக்கம்லாம் விட்டு எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது. டீ தான் சாப்பிடுவேன், வேறு ஒன்றும் எந்த பழக்கம் கிடையாது. அதெல்லாம் குடிக்காதீங்க.
குடும்பத்தை
குடும்பத்தை பாருங்கள். நாளைக்கு நீங்கள் இது பண்ணி ஏதாவது ஒன்று வன்முறையில், அதே மாதிரி வன்முறையில் ஈடுபடாதீங்க. சண்டை சச்சரவுக்கு போடா போ போகாதீங்க. நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்க, நல்லதை பேசுங்க. MGR ஐ பாட்டு பாடுகிறார், ஒன்றே தேவன் ஒன்றே குலம் அப்படின்னு பாட்டு பாடுகிறார். MGR பாட்டை பாருங்க. இப்போ யாரா MGR வந்து MGR ஐ பற்றி உங்களுக்கு தெரியும்னா நாற்பது வயசு ஆளுக்கு தான் இப்போ MGR ஐ பற்றி தெரியும். இருபது இருபத்தஞ்சி வயசு பசங்களுக்கு வந்து MGR ஐ பற்றி தெரியாது. அவர் படத்தை ஒரு பத்து படம் பாருங்க, அப்புறம் நீ முடிவு பண்ணுங்க. அவர் எந்த எந்த கொள்கையில் போனார், எப்படிலாம் இருந்தார் அப்படின்றது அந்த படங்களை நம்மளுக்கு வந்து இது பண்ணிடும். அதனால் வன்முறையில் ஈடுபடாதீங்க. நம்மளுக்கு பின்னாடி வர சங்கதியை வந்து அது பாதிக்கும். சண்டை சச்சரவுக்கு போகாதீங்க, நல்லது செய்யுங்க. முடிஞ்சால் நல்லா தர்மம் பண்ணுங்க. தர்மம் தான் நம்மளுக்கு இது, தர்மமே வெல்லும்.
சொல்லுங்க.
வாழ்க MGR நாமம், வாழ்க அண்ணா நாமம்.
ஆமா, இந்த ரசிகர் தான் அவர் எப்பவுமே. MGR எப்பவுமே அதுதான் இருக்கும்.
போ போமா போ போ ரோடு தானே, நீங்கள் போங்க.
ஐம்பத்தொம்போது நம்பர் தானே லாஸ்ட்டு.
ஆ நான் பார்த்துக்கிறேன்.